பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பாத். பேரன்புமிக்க இஸ்லாமிய உறவுகளே, நேயர்களே, நண்பர்களே, இன்று நாம் பார்ப்பது சூரத்துன் நிசாவுடைய நான்காவது திருவசனம். وآتوا النساء صدقاتهن نحلة فإن طبن لكم عن شيء منه نفسا فكلوه هنيئا مريئا. நீங்கள் திருமணம் செய்து கொண்ட பெண்களுக்கு அவர்களுடைய மகரை, திருமண கட்டணத்தை கண்ணியமான முறையில் கொடுத்து விடுங்கள். அதிலிருந்து ஒரு சிறிதை அவர்கள் தங்கள் மனமாற உங்களுக்கு விட்டு கொடுத்தால் அதை நீங்கள் மகிழ்ச்சியுடன் புசிக்கலாம். அதாவது இன்றைய வசனத்தில் மகர், திருமணமாகக்குள்ள பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய கொடுக்கப்படுகின்ற அந்த மகர் சம்பந்தமான சில விடயங்களை நாம் இங்கு பார்க்கிறோம். இந்த மகர் என்பது அல்லாஹு தாலா திருமணம் முடிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண் மீதும் கணவன் மீதும் கடமையாக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த மகர் என்றது. இந்த மகரை கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தோ சிந்தனை எதுவுமே கிடையாது. எனவே இந்த மகர் என்றது பெண்ணுக்கு கொடுக்கப்பட வேண்டிய வாஜிபான ஒரு விஷயம்தான் மகர் கொடுத்தல் என்றது. அதே போல் இந்த மகர் என்றது பெண்ணின் பிறப்புறுப்பிலிருந்து பெறப்படக்கூடிய அந்த சுகம், இன்பம், இதுக்கு பதிலாக கொடுக்கப்படக்கூடிய ஒரு பிரதி அல்ல இந்த மகர். மாறாக அந்த அந்த அதாவது இன உறுப்புகளினூடாக அடையப்படுகின்ற அந்த சுகம், மகிழ்ச்சி, அந்த விஷயங்கள் ரெண்டு பேரும் சரிசமமாக அதனை அடைகிறார்கள். பெண்ணுக்கும் அந்த விஷயம் தேவை, ஆணுக்கும் அந்த விஷயம் தேவை. ஆனால் அல்லாஹு தாலா பெண்ணுக்கு இந்த கொடுப்பனவை கொடுக்கும்படி கடமையாக்கி இருக்கக்குள்ள இருக்கிற இந்த விஷயம் அந்த அல்லாஹ்விடம் இருந்து பெண்ணுக்கு ஆரம்பமாகவே வழங்கப்படுகின்ற ஒரு நன்கொடை, கண்டு கடுமையான ஒரு நன்கொடையாக அல்லாஹ் அமைச்சு வச்சிருக்கிறான். இது மகர் கடமை என்றதிலேயும் கருத்து வேற்றுமை இல்லை. இது அல்லாஹு தாலா பெண்ணுக்காக, பெண்ணுக்கென அல்லாஹ் வழங்கின சொத்து தான் இந்த மகர் என்ற விஷயம்.
அதே போல் இந்த மகருடைய அளவில் இவ்வளவு தான் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு அளவு கிடையாது. அதாவது எவ்வளவு கொடுத்தாலும் அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, எவ்வளவு வேண்டுமானாலும் மகரை கொடுக்கலாம். ஆனால் குறைஞ்ச அளவில் எவ்வளோ குறைய கொடுத்தாலும் கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் குறிப்பிட்ட ஒரு எல்லைக்கு அங்கால இதை விட குறைய கொடுக்கக்கூடாது, குறைக்கிற அழகு இல்லை என்றதில் கருத்து வேற்றுமை இருக்குது. கூடுதலாக கொடுக்கறதுல இதுக்கு இவ்வளவெல்லாம் கொடுக்கக்கூடாது, தவிர்த்து கொள்ளுங்கண்டு என்று அல்லாஹ் தாலா தடை போட இல்லை, தாராளமாக அல்லாஹ் சொ கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறான். அதாவது வஆத்தைத்தும் இஹ்தாஹுன்ன கின்தாரன் என்று ஒரு வசனத்தில் அல்லாஹ் இது சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து வரும் இந்த வசனங்கள். நீங்கள் குமியலாக நீங்கள் மகரை கொடுத்திருந்தாலும் கூட அதிலிருந்து எதையும் உங்களுக்கு எடுக்கலான்ற தலைப்பு பின்னால் வரும். எனவே இதிலிருந்து எவ்வளவும் மகராக ஒரு பெண்ணுக்கு வழங்கலாம் என்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுறான். இரண்டாவது விஷயம் வந்து மகர், ஒரு பெண் தனது மகரை அதில் கொஞ்சம் விட்டு கொடுக்கறது. அதாவது தன்னோட மகரில் கொஞ்சம் ஒரு பகுதியை அல்லது முழுமையாக விட்டு கொடுத்து இது எனக்கு தேவையில்லை, நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கண்டு எங்களுக்கு அன்பாக திருப்பி த வழங்குறா பெண் தாராண்டா மனமும் வந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக அவங்க தாராங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தரக்கூடிய அனுமதி அவங்களுக்கு இருக்குது. அவங்க எந்த விதமான நிர்பந்தமும் இல்லாமல், எந்த விதமான எங்களுடைய தீய நட நடவடிக்கை இல்லாமல், எந்த விதமான அழுத்தங்களுக்கும் உள்ள உள்ளாக்கப்படாமல் மனம் உவந்து அவங்களுடைய மகிழ்ச்சியாக மனம் திறந்து தாராங்கன்னு சொன்னால் தருவதற்கு அவங்களுக்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் அதனை இவருக்கு எடுத்து எடுக்கலாம், அதனை பாவிக்கலாம். சாப்பிட்றதுக்கு மட்டுமில்லை, எந்த வேலைக்கும் அவருக்கு அதை பாவிக்கலாம், அதில் பிரச்சனை இல்லை. அந்த பெண் வந்து ஒரு கன்னியாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு விதவை பெண்ணாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் கூட என்ன செய்யலாம், அந்த பெண் அதனை விரும்பினா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அனுமதி அவங்களுக்கு இருக்கிறது. இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவங்க மட்டும்தான் சொல்கிறாங்க, கன்னி பெண்ணாக இருந்தால் அவங்க வந்து அவங்களுக்கு என்ன செய்யலாது, இதை வந்து கொடுக்க இயலாது. அந்த கன்னி பெண்ணுடைய வலி பொறுப்பாக யார் இருப்பாங்களோ அவர் தான் அந்த விஷயத்தை மேற்கொள்ள வேண்டும். அவர்கிட்ட கையில் அந்த விஷயம் இருக்குது. ஆனால் மகர்ன்றது பெண்ணுக்குரிய உரிமை, பெண்ணுக்கு சொந்தமாக இருக்கிற அதே நேரம் அந்த கன்னி பெண்ணுடைய மகராக இருந்தால் அதை கையாளுற உரிமை அந்த நேரத்தில் கணவன் அந்த வலிக்கு தான் இருக்கிறது என்று விஷயத்தை மாலிக் ரஹிமஹுல்லா சொல்கிறாங்க. அது போக மற்ற எல்லா உலமாக்களும் ஜும்ஹூருல் ஃபுகஹாக்கள் சொல்லக்கூடிய விஷயம், மகராக இருந்தால் அந்த மகரில் த மன விருப்பமாக ஒரு பெண் கன்னியோ விதவையோ அவங்களுக்கு என்ன செய்யலாம்ன்றா அவங்களை விருப்பமான தொகையை மனம் வந்து வழங்கலாம், கணவனுக்கு கொடுத்து விடலாம் என்ற விஷயம் பேசப்பட்டிருக்கிறது.
மூன்றாவது விஷயம், அந்த மகரை எடுக்கலாமா, எடுக்கிறது ஏழுமா இயலாதான்னு சொன்னால் அதுவும் கணவனுக்கு அந்த பெண் தந்தால், மனம் வந்து தந்தால் எடுக்கலாம் என்ற விஷயமும் இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டிருக்கிறான். அதாவது மனம் உவந்து அவங்க விருப்பமாக தரணும் என்ற விஷயம் மிக முக்கியமான விஷயம். அடுத்தது அதே வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபகுலூஹு, நீங்கள் அதனை புசிக்கலாம், சாப்பிட்டு கொள்ளுங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் சாப்பிடுங்கள் என்ற அதனுடைய நாட்டம் சாப்பிட்றது மாத்திரமில்லை, மாற்றமாக எந்தெந்த வழியில் எந்தெந்த வழியில் அவங்க செலவனம் வருமோ எல்லா வகையிலையும் அவங்க அதுக்கு பாவிக்கலாம், அதில் பிரச்சனை இல்லை. பொதுவாக இப்படி சாப்பிட்டு கொள்ளுங்கள், எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறது ஒரு செலவு ஒன்று வரக்குள்ள முதன்மை முதன்மையான ஒரு செலவு தான் சாப்பாட்டு செலவு ஒன்று வரும். அதனை குறிப்பிடக்குள்ள மற்ற எல்லாம் அதுக்குள்ளால தானாக உள்ளடங்கி விடும். இது மாதிரி வேறு வேறு உதாரணங்களும் புனித அல் குர்ஆனில் நாங்கள் காணலாம். நாலாவது விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு பெண்ணுடைய மகர் வந்து சில நேரத்தில் முழுமையாக இல்லாட்டி சில நேரத்தில் அறவாசியாக இல்லாமல் போகக்கூடிய அமைப்பு இருக்குது. அதாவது பெண் ஒரு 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 கணவன் மனைவி நிக்கா சரியாக நடந்ததுக்கு பிறகு அவங்க தனிச்சு இருந்துட்டாங்கன்னு சொன்னால், தனிச்சு இருந்துட்டு ஒன்று சேராமல் உறவு நட நடைபெறாமல் அவங்க பிரிஞ்சிட்டாங்க என்று சொன்னால் அவங்களுடைய மகரை என்ன செய்கிறது, எப்படி மகர் கொடுக்கல் வாங்க செய்து கொள்வது என்ற விஷயத்தில் ஒன்றுதான், பெண்ணுக்கு ஒருவர் தனியாக இருந்துட்டாலே, தனிமையில் இருந்துட்டாலே அவர் மகரை முழுமையாக கொடுத்து விட வேண்டும் என்று இமாம் ஜஸ்ஸாஸ் ரஹிமஹுல்லா சொல்கிறாங்க. ஆனால் பொதுவாக அல்லாஹ் தாலா குறிப்பிடக்கூடிய விஷயம்தான், நீங்கள் பெண்ணை திருமணம் செஞ்சிட்டீங்க, திருமணம் முடிஞ்சதுக்கு பிறகு உடல் உறவு ஏற்படுறதுக்கு முன்பாகவே தலாக் சொல்லிவிட்டீங்க என்றால் சொன்ன மகரில் அறவாசியை நீங்கள் கொடுத்தாக வேண்டும். வஇன் தல்லக்துமூஹுன்ன மின் கப்லி அன் தமஸ்ஸூஹுன்ன வகத் ஃபரல்தும் லஹுன்ன ஃபரீதத்தன் ஃபனிஸ்ஃபு மா ஃபரல்தும். நீங்கள் ஒரு பெண்ணை தலாக் திருமணமாகி ஒன்று சேராமல் உடலுறவு ஏற்படாமல் நீங்கள் தலாக் சொன்னீங்க என்று சொன்னால் நீங்கள் குறிப்பிட்ட அந்த மகரில் அறவாசியை கண்டிப்பாக கொடுத்தாக வேண்டும் என்றதுதான் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய விஷயம். எனவே பொதுவாக இந்த சட்டம் பொதுவாக இன்றைக்கு எல்லாருடைய நடைமுறையிலையும் வரக்கூடிய விஷயம்தான். ஒன்று சேர்ந்ததுக்கு பிறகு அல்லது ஒன்று சேர்றதுக்கு முன்னால், ஒன்று சேர்றதுக்கு முன்னால் என்று சொன்னால் நாங்கள் அறவாசி மகரை கொடுத்து தான் ஆக வேண்டும். ஒன்று சேர்த்துட்டா ஒன்று சேர்ந்துட்டோம் என்றால் அதுக்கு பிறகு அதில் ஒரு சதமும் எவ்வளவையும் அதிலேருந்து திருப்பி எடுக்க முடியாது என்ற விஷயம் இந்த வசனத்தினூடாக அல்லாஹ் தஆலா வழங்கப்படுத்துகிறான். எனவே மகரை நாங்கள் கொடுக்கும் பொழுது எவ்வளவு அதிகமாக கொடுக்கிறென்றாலும் கொடுக்கலாம், குறைவாக கொடுக்கறதுல இந்த அள- அளவுன்னு சில குறிப்பிட்ட அளவு இருக்கும். அது இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பாடங்களை நிறைய ப- வர இருக்கிறது. வல்ல அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் கபூல் செய்து கொள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.